அனைவருக்கும் வணக்கம். தமிழென்றும் இனிக்கும். வகுப்புக்குள்ள போன உடனே மாணவர்களுக்கு பாடத்தை நடத்தணும்னா அவங்க எல்லாம் ஒரே பயந்து போய் உட்கார்ந்துருப்பாங்க. கொஞ்சம் கதையை சொன்னாதான் அந்த வகுப்பே கலகலப்பா இருக்கும். அப்படி என்னுடைய மாணவர்களுக்கு நான் இன்னைக்கு சொன்ன கதையை தான் நான் உங்ககிட்டயே சொல்ல போறேன். அதியமானை பத்தி பாடம் நடத்திட்டு இருக்கும் பொழுது நான் ஒரு கேள்வி கேட்டேன். வலிமை மிக்கவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உடனே மாணவர்கள் சொன்னாங்க, போர் செய்து யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவங்க தான் வலிமை மிக்கவர் அப்படின்னு சொன்னாங்க. சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேற யாரெல்லாம் நம்ம வலிமை மிக்கவர் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். உடனே மாணவர்களும் யோசிச்சு சொன்னாங்க, அதாவது வாள் சண்டை, கத்தி சண்டை, குதிரை ஏறி சண்டை போடுறவங்க, வில் வச்சு சண்டை போடுறவங்க, இவங்களெல்லாம் ரொம்ப வலிமை மிக்கவர் தமிழம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரிடா, இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வேற யாரை நம்ம வலிமை மிக்கவர் சொல்லுவோம் அப்படின்னு கேட்டேன். உடனே யோசிச்சு மறுபடியும் சொன்னாங்க, அதாவது காட்டுக்குள்ள போயிட்டு கொடிய விலங்குகள்லாம் இருக்கும், புலி, சிங்கம், கரடி இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வேட்டையாடி வெற்றி பெறக்கூடியவர்கள தான் வலிமை மிக்கவர் சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இன்னும் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க அப்படின்னாங்க. உடனே மாணவர்கள் சொன்னாங்க, தெரியல தமிழம்மா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், விலங்குகளை விட கொடிய மிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோபம் தான். அந்த கோபம் வரும்பொழுது யார் ஒருவர் தன்னை அடக்கி ஆள்கின்றானோ அவன்தான் மற்ற வலிமையானவர்களை விட இந்த உலகத்திலேயே வலிமையானவர் அப்படின்னு சொன்னேன். பாருங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கொடிய மிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம் தாங்க. அப்படி அந்த கோபம் வரும்பொழுது நம்மை நாமே அடக்கி ஆள வேண்டும். அப்படி அடக்கி ஆண்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலேயே நம்மை விட வலிமையானவர் வேற யாருமே இருக்க முடியாது. இந்த கதையை தான் என்னுடைய மாணவரிடம் நான் இன்று சொன்னேன். நன்றி, வணக்கம்.